ஆக்டர் சிவராஜ்குமார் அவரோட புற்றுநோய் சிகிச்சையில முடிஞ்சு இப்போ கர்நாடகா திரும்பியிருக்காரு. கர்நாடகா திரும்பின உடனேயே அவரோட ரசிகர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது புற்றுநோய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து உடனடியாக இவர் அமெரிக்கா சென்றிருந்தார். அங்கே அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்திருந்துச்சு. அறுவை சிகிச்சை நடக்கும்போதே நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இருந்தாலுமே அவர் இந்தியா வர வரைக்கும் ரசிகர்கள் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் சமீபத்தில் தான் அவர் அறுவை சிகிச்சைலாம் முடிச்சதுக்கப்புறம் இந்தியா வந்திருந்தாரு. இந்தியா வந்த அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸ்டார்டிங்கில் புற்றுநோய் அப்படின்னோடனே எனக்குமே ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஆனால் இந்த நியூஸை வெளியே சொன்னதுக்கப்புறம் என்னோட ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி எனக்கு அவ்வளோ ஆதரவு தந்தாங்க, அவ்வளோ நம்பிக்கை தந்தாங்க. அதே மாதிரி என் ஒய்ஃபும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்திருந்தாங்க. தொடர்ந்து அமெரிக்கா போயிருந்தேன், அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தேன். அங்கே இருந்த டாக்டர்ஸுமே ரொம்பவே நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் வந்து டாக்டர்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 2 or 3 மந்த்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த படமும் நடிக்க போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒப்பந்தமான படங்களுக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஒரு 3 மாதம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் தான் நான் படங்களை நடிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இப்போ ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில ரசிகர்கள் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. குறிப்பாக tamil ரசிகர்கள். ஏன் அப்படின்னா ஜெயிலர் 2 படத்தில் இவர் நடிச்சிருந்தது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஜெயிலர் 2 படத்தில் இப்போ இவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயத்தினால இவர் அந்த படத்திலிருந்து விலகி இருக்காரு. மேலும் அந்த படத்தில் பாலையா நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடைபெறுது அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஜெயிலர் 2 படத்தில் இவர் இல்லாதது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு குறை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஜெயிலர் 2ல கண்டிப்பாக இவரை மிஸ் பண்ணுவீங்களா? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அண்ட் டைரக்டரான சுந்தர்சி அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஆக்டர் மனோபாலா அவர்களை பற்றி ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னோட படங்களில் எப்பயுமே மனோபாலா சாரை சமீப காலமாக நான் நடிக்க வச்சுட்டு இருந்தேன். எங்களுக்குள்ள நல்ல ஒரு காம்போ இருந்துச்சு. அதே மாதிரி அரண்மனை 4ல் அவரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அநேகமாக அது நடைபெறாமல் போயிருச்சு. இந்த ஒரு விஷயத்த என்னால் ஏற்றுக்கவே முடியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் நான் அரண்மனை 4 படம் ஸ்டார்ட் பண்ணும்போது மனோபாலா சார்ட்டேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் இருந்துருந்துச்சு. இந்த படத்தில் நான் உன் கூட நடித்து தொல்லை பண்ண விரும்பலை, இந்த படத்தை நல்லபடியாக பண்ணு, கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும், மேலும் இந்த இந்த ஆக்டர்ஸ்லாம் நடிக்க வை, கண்டிப்பாக இந்த படத்தில் அவங்களுக்கு ஸ்கோப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு முன்ன மாதிரி உடல்நிலை சரியில்லை, ரொம்பவே மோசமாக தான் இருக்குது, அநேகமாக இன்னும் கொஞ்ச நாளில் நான் இறந்துருவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மெசேஜை பார்த்துட்டு இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அரண்மனை 4 முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டாரு. அந்த ஒரு மெசேஜை பார்த்துட்டு எனக்கு பயங்கரமான ஷாக். நான் இந்த மாதிரி ஆக போகிறோம், இறக்க போகிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே அவர் கணிச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சுந்தர்சி அவர்கள் சமீபத்தில் அவரை பற்றி பேசியிருந்தார். அந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.